மன்பை.
ம்.
அந்த மதரசா, அந்த ஊரை பத்தி பேசினா நிறைய பேசலாம், மதரசாவை பத்தி நிறைய பேசலாம்.
ம்.
ஊர்ல ரொம்ப சிறப்பா என்ன சொல்லுவாங்கன்னு சொன்னா, நம்ம சாப்பிட்டுட்டு இருந்தனால அந்த வார்த்தையை நம்ம பேசணும்.
ஆ.
லா- லால்பேட்டையுடைய பரோட்டா ரொம்ப நல்லா இருக்கும். அந்த பரோட்டா ரொம்ப அற்புதமான ஒரு பரோட்டா அது.
வாவ், எனக்கு பிடிச்ச சப்ஜெக்ட். ஓகே.
அந்த ஊர்ல நாங்க சொல்லுவோம், இங்க பிறந்த குழந்தைக்கு கூட பரோட்டா கொடுத்து தான் வளர்ப்பாங்க போல இருக்கின்ற அளவுக்கு.
ம். வா.
ஏன்னா அவ்வளோ அழகா ரொம்ப டேஸ்டா, மத்த எந்த ஊர்லயும் இல்லாத அளவுக்கு அந்த மிருது, அந்த சைஸ், அவங்க போடுற அந்த சேர்வா, இதெல்லாம் ரொம்ப வித்தியாசமா ரொம்ப நல்லா இருக்கும்.
ம். ஓகே.
அதனா- அதனால அதை பேசிக்கிட்டு இருக்கும்போது தான் நமக்கு லால்பேட்டையுடைய விஷயம் பேசணும்னு நினைச்சோம்.
இன்ஷா அல்லாஹ் அடுத்த வாட்டி.
மதரசா ரொம்ப அற்புதமான மதரசா. ரொம்ப பெரியவங்கெல்லாம் ஆஹ், இருந்து ரொம்ப நிறைய ஆலிம்களை உருவாக்கக்கூடிய, உருவாக்கி கொண்டு இருக்கக்கூடிய ஒரு அற்புதமான கல்வி தொழிற்சாலைன்னு சொல்லலாம்.
ஓகே.
ரொம்ப அற்புதமான ஒரு மதரசா அல்ஹம்துலில்லாஹ். ஆஹ், அங்க ஷேகுல் ஜாமியா, அதாவது பிரின்சிபலா இருந்து இருக்க ப- நடத்தி கொண்டு இருக்கிறது வந்து மௌலானா முஃப்தி நூர்லமீன் மன்பை ஹசரத் அவங்க தான் நடத்திக்கிட்டு இருக்காங்க அல்ஹம்துலில்லாஹ்.
ம் ம் ம்.
அந்த மதரசால வந்து ஒரு ஆ- ஒரு நூற்றம்பது ஆண்டுகளுக்கு மேலான இருக்கக்கூடிய பழமையான ஒரு மதரசா. அந்த மதரசா வேலூர் பாக்கியாத்து சாலிஹாத்து மதரசாவுக்கு பிறகு அந்த மதரசாவினுடைய ஸ்தாபகர் வந்து அல்லாமா அமானி ஹசரத் மர்ஹூம் அவர்கள் தான் அதை துவங்கி சிறப்பான முறையில் அதை வந்து கொண்டு இன்னைக்கு சமுதாயத்துல நிறைய பேர், உங்க எல்லாருக்கும் தெரியும், புரசவாக்கத்துல இருக்கக்கூடிய மர்ஹூம் நிசாமுத்தீன் மன்பை ஹசரத்.
ஆ.
நிசாமுத்தீன் ஹசரத் யாருக்கும் தெரியாம இருக்காது.
ஆமா ஆமா. ஆ.
அவங்க அங்க முடிச்சவங்க தான்.